ப்ரோ, இங்கே யாபேஸ் குரு யார் ப்ரோ?
யாரு யாபேஸ் குரு? ரெண்டு பேரும் நாங்க தான்.
ப்ரோ, நான் பார்த்த யாபேஸ் குருவெல்லாம் இப்படிலாம் இருக்க மாட்டாங்களே ப்ரோ.
ப்ரோ, நீ தப்பானதுக்கெல்லாம் வரல ப்ரோ, கரெக்டானதுக்கு தான் வந்திருக்கிற. நாங்கள் தான் ப்ரோ தப்பாயிட்டோம். இந்த நிலைமையிலேருந்து எங்களால் வெளியில் வர முடியல ப்ரோ. ஒரு நாள் கண்டிப்பாக மாறணும்னு ஆசை இருக்குது ப்ரோ எங்களுக்கு.
ப்ரோ, நீங்கள் இப்படியே இருப்பீங்க நீங்கள் நினைக்காதீங்க ப்ரோ. ஆண்டவர் உங்களை ஒரு நாள் உங்களை ரட்சிப்பார் ப்ரோ. அப்போ நீங்கள் என் என் ஸ்டூடியோக்கு வந்து நீங்கள் பாடலாம் ப்ரோ.
அன்பான தேவனவர் உன்னோடு பேசுவார், தம்மோடு சேர்த்து கொண்டு அவர் வழி நடத்துவார். நடக்கும் வழிகளை தான் உனக்கு அவர் காட்டுவார், தம்மோட பிள்ளையாக உன்னை அவர் மாற்றுவார். உலகத்தையே படைத்தவர் நீங்க தானையா.